Hi friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி வந்து fish cutlet. எந்த ஃபிஷ்னாலும் நீங்கள் இந்த கட்லெட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. பேச்சுலர்ஸ் கூட இந்த கட்லெட் பண்ணலாம், ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் கூட பண்ணலாம். அவ்வளோ ஈஸியாக பண்ணியிருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அஞ்சு பீஸ் வந்து வஞ்சரம் பீஸ் எடுத்துக்கிறேன். அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஸ்டீமரில் தான் வேக வைக்க போகிறேன். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமரில் வேக வச்சா அந்த மீனோட சத்தெல்லாம் போகாது. இப்போ வந்து கீழே வந்து ஒரு கடாயில் வந்து உருளைக்கிழங்கு ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே வந்துக்கிட்டு இந்த ஸ்டீமர் பார்ட்டு வந்து உங்களுக்கு கடைகளில் எல்லா பாத்திர கடைகளையும் கிடைக்குது. இதை வாங்கி வச்சுக்கோங்க, நிறைய யூஸ் ஆகும் உங்களுக்கு இந்த இது. அதுக்கு மேலே இந்த மீனை வச்சு மூடி வச்சுருங்க. மீன் வந்து ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, சீக்கிரத்தில் வெந்துடும். கிழங்கு லேட்டாகும். மீனை முதல்ல எடுத்துருங்க. மீன் எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கடாயில் வைங்க, எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு சோம்பு போட்டு நல்லா தாளிங்க. தாளித்தோடனே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நல்லா வதக்குங்க. கலர் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ட்ரை மசாலா ஸ்பைசிஸ்லாம் போட போகிறோம். அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள். கரம் மசாலா போடாதீங்க. ஃபிஷ்ஷுக்கு வந்து கரம் மசாலா உங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்காது. இந்த மசாலா மட்டும்தான் டேஸ்ட் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு க்ளீன் பண்ணியிருக்கிற மீனை இதில் போடுறோம். பாருங்கள், ஒரு முள் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கணும். சின்ன பசங்களுக்கு கொடுக்கறனால முள் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நம்ம கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே மீன்லேயே உப்பு போட்டிருக்கீங்க. ஸோ உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஏற்கனவே மீனும் வெந்துட்டு எல்லாமே வெந்துட்டு, அதனால் உங்களுக்கு கட்லெட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அதை ஒரு ஒரு பாத்திர ஒரு பிளேட்டுக்கோ ஒரு பவுலுக்கோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு அதில் வந்து வேக வச்சு உருளைக்கிழங்கு, மசித்த உருளைக்கிழங்கு போட்டுக்கு ஒரு முட்டை போட்டுக்கிறேன். அதே அளவு அந்த சின்ன பவுலில் வந்து அதான் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பிரெட் கிரம்ஸ். உங்களோட பிரெட் கிரம்ஸ் இல்லைன்னா ஃப்ரெஷ் ப்ரெட்டை வந்து மிக்சியில் அடித்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா லெமன் ஜூஸ் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த வகையான ஷேப் வேணுமோ அந்த வகையான ஷேப்பில் நீங்கள் கட்லெட்டை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஷாலோ ஃப்ரை பண்ணலாம், டீப் ஃப்ரை பண்ணலாம். ஷாலோ ஃப்ரை பண்ணுங்கள், நல்லா வரும், ஒட்டாது, உதிராது, அவ்வளோ அழகாக வரும் பாருங்கள். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த மாவும் எதுவுமே நான் சேர்க்கலை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டுக்குள்ளே வச்சு பாவில் வச்சு சாப்பிட்லாம்.
கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கேன், டீப் ஃப்ரை பண்ணலை. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் திருப்பி போடும்போது பாருங்களேன், எந்த ஒரு உதிர்வும் இருக்காது. மீன் பொரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒன்று கூட உதிரல பாருங்கள். அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய்.